Black and white அரசியல் சூத்திர நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் திரு எஸ் பி லட்சுமணனை வரவேற்கிறேன். வணக்கம்.
வணக்கம்.
அதிமுகவில் ரெண்டு எம்பி கேண்டிடேட் அறிவித்திருக்கிறார்கள். இதுல தேமுதிகவுக்கு ஒரு எம்பி கொடுப்பதாக உறுதி அளித்து, ஆனால் எந்த ஆண்டு என்று அந்த ஒப்பந்தத்தில் வருடமோ தேதியோ இல்லை. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்கப் போகிற மாநிலங்களவை தேர்தலில் நிச்சயமாக ஒரு சீட்டு கொடுக்கப்படும் என்று சொன்ன பிறகும் தேமுதிகவுடைய தலைவர் பிரேமலதா அவர்கள் சொன்ன வார்த்தையை பார்த்திருப்பீங்க. நாங்கள் வந்து கேட்டோம், அவங்க அந்த கடமையை செய்யறதாக சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் எங்கள் கூட்டணியை ஜனவரி மாதம் அறிவிப்போம். இது என்ன நியாயம்?
அதிமுகவின் கன்னத்தில் அறைந்தது போல பிரேமலதாவுடைய செயல்பாடு, வார்த்தைகள் அமைஞ்சது. ஒரு வகையில் அது நியாயம்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் தெரியுமா? அதிமுக வேட்பாளர் தான் இருப்போம். ரெண்டு தேர்வுமே மிகச் சரியான தேர்வு தான். பல பல போட்டிகள் எந்த கட்சியிலும் இருக்கிற மாதிரி அதிமுக இருந்தது. தகுதியானவர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டவங்க இருக்கிறாங்க. அதுல ஐம்பது பேர் லெட்டரே போய் கொடுத்தாங்கலாம் சொன்னாங்க. ஆனாலும் ஒருவர் ஜெயலலிதாவால் அடையாளப்படுத்தப்பட்டு எடப்பாடியின் விசுவாசியாக இன்னைக்கு வரைக்கும் தொடர்வர். வழக்கறிஞர்களுக்கு திமுக முக்கியத்துவம் தரப்போது நாமளும் செய்யணும் என்ற ஒரு பார்வை பார்த்து இன்பதுரை தனபால் ஜெயலலிதாவுடைய மிக தீவிரமான விசுவாசி. அந்த காலத்துல இருந்தே சமுதாய ரீதியாகவும் சில ஈக்குவேஷன் பார்த்து அறிவிச்சிட்டார், முடிஞ்சிடுச்சு. அதை அறிவிக்கிறதோட முனுசாமியினுடைய வேலையை முடிச்சிருக்கணும். அடுத்து என்ன அவர் வெளியிடுறார்? அதிமுக தேமுதிக கூட்டணி தொடர்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவிக்கிறோம்னு அந்த வார்த்தை இருக்கு. அறிக்கை எடுத்து படிச்சீங்கன்னா அதுல இருபத்தி ஆறு நாடாளுமன்ற தேர்தல் மாநிலங்களவை தேர்தலில் ஒரு இடம் தருவதுன்னு ஒத்துக்கிறோன்றாங்க. நேற்று ரெண்டு அசிங்கம் நடந்தது. ஒண்ணு, பிரேமலதா நேற்று முதல் முறையாக ஒரு உண்மையை சொன்னார். பதுங்கி பதுங்கி சொல்லிக்கிட்டு இருந்தார் எடப்பாடி, நாங்க எப்ப சொன்ன கொடுக்குறோம்னு கேட்டாரா?
ஆமா,
நேற்று எடப்பாடி அவமானப்பட்டாரா? எழுத்து பூர்வமாக ஒப்புக்கொண்டது நிஜம். அந்த காப்பி அவங்ககிட்ட இருக்கு, வருஷம் மட்டும்தான் இல்லை. அப்போ அப்படி எழுத்து பூர்வமா கொடுத்த ஒரு விஷயத்த எடப்பாடி மறுத்து ரெண்டு மாசம் முன்னாடி அப்படி சொல்லியிருக்கலாமா? ஒரு தலைவன் செய்கிற வேலை அது வரல. வேற வார்த்தைகளை சமாளிச்சிருக்கணும். இன்னும் ரெண்டு மாசம் இருக்கு பாத்துக்கலாம் இப்படிதான் சார் சொல்லிட்டு போனா ஏதோ எடப்பாடியை சொல்லி தேடி தேடி போய் விமர்சிக்கல. அண்ணா திமுக மாதிரியான ஒரு மிகப்பெரிய இயக்கத்துக்கு தலைமை பொறுப்புல இருக்கிறவரை இப்படி அவமானப்படுத்தணுமான்னு நான் கேட்கிறேன். அவரே தன்னை அவமானப்படுத்திக்கணுமான்னு நான் கேட்கிறேன். நேற்று உடைச்சாங்களா? நீங்க தான் எழுத்துப்பூர்வமா கொடுத்துறீங்கன்னு சொன்னாங்க. வருஷம் மட்டும்தான் அதுல இல்ல. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த அறிவிப்பு செய்யறதுக்கு முதல் நாள் சுமார் ரெண்டு மணி நேரம் சுதீஷ் போய் எடப்பாடியை பார்த்தாருன்னு செய்தி வந்ததா?
முதல் நாள்
நிஜம் அதுதான். அப்போ இந்த அறிவிப்பை எப்ப விட்டுருக்கணும்? சுதீஷை வச்சுக்கிட்டு சுதீஷும் எடப்பாடி, அல்லது சுதீஷும் கே பி முனுசாமியும் இரண்டு, இவர் இரண்டாம் கட்ட தலைவர்னா அதிமுக இரண்டு பேரும் சேர்ந்து இந்த மாதிரி அதிமுக தேமுதிக கூட்டணி தொடர்கிறது, அடுத்த வருஷம் நடக்கிற ராஜ்யசபா தேர்தலில் ஒரு இடம் தரோன்னு ஒத்துக்கிட்டோன்னு அதை வெளியிட்டு இருந்தாதான் அது மரியாதை ரெண்டு கட்சிக்கும்.
அப்படி அதை வெளியிடலைன்னா, சுதீஷ் ஒத்துக்கலைன்னா ஸ்மெல் பண்ணிருக்கணும், தேமுதிக கொஞ்சம் பின்வாங்குறாங்க அல்லது கோபத்துல இருக்கிறாங்க. நியாயம், இயல்பான கோபம், அது நியாயமான கோபம். ஏன்னா ஒத்துக்கிட்டீங்க, நடுவில் ஒரு தேர்தல் வருது, கொடுக்கலைங்கிறீங்க, அடுத்து ஒரு தேர்தல் கொடுக்குறீங்க, நியாயமான கோபத்தை தான் நேற்று பிரேமலதா வேற வார்த்தைகளை நாகரிகமா வெளிப்படுத்தினார். அப்ப சுதீஷ் ஒத்துக்கல, எந்திரிச்சு போறான்னா நேற்று அந்த அறிவிப்பையே விட்டிருக்க கூடாது. இரண்டாவது முறையாக எடப்பாடி தன்னை அவமானப்படுத்தி கொண்டார், அல்லது எடப்பாடி அவமானப்படுவதை இரண்டாம் கட்ட தலைவர்கள் வேடிக்கை பார்த்தாங்கன்னு தான் நான் சொல்லுவேன். சொல்லியிருக்கணும்ல அண்ணன், கூட்டணி தொடருங்க, நம்ம ஒரு ஆளா அறிவிக்க கூடாது, அவங்கள ஒருத்தரை பக்கத்துல வச்சுக்கிட்டு தான் அறிவிக்கணும். அப்பதான் அவங்க ஏத்துக்கிட்டதா அர்த்தம். நீங்க அதை செய்ய தவறுனதன் மூலமா ரெண்டு மணி நேரத்துல அவங்க பிரஸ் மீட்டை காமிச்சு அவங்க வேலையை அவங்க கடமையை செஞ்சுட்டாங்க, எங்க கடமையை நாங்க அப்ப அது தேர்தலை மையப்படுத்தி அறிவிப்பா பாக்குறோம். நாங்களும் தேர்தல் நெருங்குகிற போது சொல்லுவோம். என்ன தப்பு இருக்கு? பிரேமலதா அவருடைய பார்வையில நியாயமான கருத்து. அண்ணா திமுக இவ்வளவு அவமானப்படணுமா, அசிங்கப்படணுமா? நாங்கள் அழுத்தங்களுக்கு அடிபணியவில்லை. ஆமா உண்மைதான். இன்னொரு பார்வை, ஒரு கட்சியை நீங்க இப்படி அவமானப்படுத்துறீங்க, அவங்க உங்களை மறைமுகமா இன்னும் ரெண்டு மடங்கு அவமானப்படுத்துறாங்க. இதனால என்ன பிரயோஜனம்?
தேமுதிகவுக்கு அதிமுகவும் ஆசைப்படுகிறதா, திமுகவும் ஆசைப்படுகிறதா? அதாவது இரண்டு எம்பி வேட்பாளர் அறிவிக்கிற அதே நேரத்தில் தேமுதிக கூட்டணிக்கு உறுதியாக இருக்கிறது அல்லது உறுதி செய்யப்பட்டதுன்னு அதிமுக அறிவிக்குது. இந்த சீட்டு கொடுத்ததன் மூலமாக கூட்டணியை உறுதி செய்கிற முயற்சியில் அதிமுக இறங்கி இருக்கிறது. அதே வேளையில் திமுகவுடைய பொதுக்குழு அங்கே கேப்டன் விஜயகாந்துக்கு ஒரு இரங்கல் தீர்மானம். அப்போ ரெண்டு கட்சியும் வலை வீசி இருக்கிறது. இந்த ரெண்டு கட்சியுடைய வலையில் எப்போது சிக்க போகிறது? அந்த முடிவு வந்து சீட்டு கொடுத்தது பெருசா, இரங்கல் தீர்மானம் பெருசா?
இல்ல, வலை வீசணுங்கிற வார்த்தை திமுகவுக்கு பொருந்தாது. ஏன்னா அவங்களுக்கு அப்படி போய் தேமுதிக இழுக்க வேண்டிய கட்டாயம் இல்லை. ஏற்கனவே ஒரு சிதைவுபடாத உறுதியாக தொடர்கிற கூட்டணி இருக்கிற போது தேமுதிக வந்துதான் கூடுதலா வந்து ஒரு ஆதரவு தளம் இருக்குங்கிறது ரெண்டு பெர்சன்ட்டோ நாலு பெர்சன்ட்டோ ஆறு பெர்சன்ட்டோ தேமுதிகனால கூடுதல் பலம் கிடைக்கிறத நான் மறுக்கல. வந்தே ஆகணுங்கிற கட்டாயம் திமுகவுக்கு கிடையாது. ஆனா அண்ணா திமுக அப்படி இல்லை. ஒரு மெகா கூட்டணி அமைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபியோடு கூட்டணி அமைந்த விதம் இன்னைக்கு வரைக்கும் யாருமே ரசிக்காத மாதிரி இருக்கு. கூட்டணி இருக்கு, ஆனா இல்லைங்கிற மாதிரி தான் போய்கிட்டு இருக்கு. ஏன்னா ரெண்டு கட்சி தொண்டர்கள் மத்தியிலே ஒரு உற்சாகம் இல்லை. இதுக்கிடையில மீதம் இருக்கிற வாய்ப்பு ரெண்டே பேர் தான். ஒன்னு பாட்டாளி மக்கள் கட்சி, ஒன்னு தேமுதிக. பாட்டாளி மக்கள் கட்சி குடும்ப சண்டையில இன்னைக்கு எப்படி எப்படியோ பல தங்களை தாங்களே பலவீனப்படுத்திட்டு இருக்காங்க. அவங்களும் அதிமுக அன்னைக்கு வர்றதா இன்னும் சொல்லலை. சோ இன்னொரு கட்சின்னு பார்த்தா வாக்கு வங்கியை நிரூபித்த கட்சி, கூட்டணிக்கு வர வாய்ப்புள்ள கட்சின்னு பார்த்தா தேமுதிக தான். அந்த தேமுதிகவை எப்படியாவது சேர்க்க வேண்டிய கட்டாயத்துல அதிமுக தான் இருக்கு. நான் அதனால சொன்னேன், அப்படிப்பட்ட அதிமுக எப்படி இதை டீல் பண்ணிருக்கணும்னு நான் சொல்றேன்.
ஒன்பது மாதங்கள் கழித்து கொடுக்க வேண்டிய அந்த எம்பி பதவியை இப்போதே கொடுத்திருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
ஏற்கனவே ஒத்துக்கிட்டதானு பிரேமலதா சொல்றாங்களே.
இல்ல இல்ல இப்போ அடுத்த ஆண்டு மார்ச் ஏப்ரல்ல கொடுக்க வேண்டிய அந்த ராஜ்யசபா பதவியை இந்த ஆண்டே கொடுத்திருக்க வேண்டும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களான்னு கேட்கிறேன்.
இல்ல நான் நினைக்கிறது இல்ல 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 நான் சொல்றது ராஜ்யசபா சீட்டுக்குள்ளே வரல, கூட்டணி அறிவிப்பை நான் சொல்றேன்.
கமிட்ல கமிட் பண்ணணும்னு சொல்றீங்க, அதுக்காக சொல்றேன்.
கூட்டணி அறிவிப்பை நான் சொல்றேன். கூட்டணி அறிவிப்பை இந்த எம்பி பதவி பத்தி சொல்லிட்டு இப்ப சில இயலாமை இருக்கு, சில கம்யூனிட்டிக்கு நான் கொடுக்க வேண்டியிருக்கு, கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, நான் இப்பவே வேணா கையெழுத்து போட்டு தர்றேன், அதையும் சேர்த்தே கூட கையெழுத்து போடுவோம் அப்படின்னு சுதீசை நிக்க வச்சு பிரேமலதாவை நிக்க வச்சு அந்த அறிவிப்பை வெளியிட்டு இருக்கணும்னு சொல்றேன். அதுதான் அர்த்தமுள்ளதா இருந்திருக்கும். அந்த கூட்டணி எதிர்காலத்தில் அமைந்தால் கூட உணர்வுபூர்வமான கூட்டணி அது இருந்திருக்கும். இன்னைக்கு ரெண்டு பேருமே காயப்பட்டிருக்கிறீங்க. நீங்க தேமுதிகவை காயப்படுத்துனீங்க, அவங்களுடைய மறைமுகமான வார்த்தைகளை அதிமுக இன்னைக்கு காயப்பட்டிருக்கிறான். ஒரு துளி கூட மதிக்கல சார் அந்த அறிவிப்பை பிரேமலதா. நியாயமான கருத்து தான் நான் சொல்லுவேன். எதுக்கு மதிக்கணும்? அவங்கள வர வச்சு ரெண்டு பேரும் ஒரு கூட்டணி அறிவிப்பை நீங்களும் பத்திரிகைக்காரரா ஒரு முப்பது வருஷம் பார்த்துட்டு இருக்கிறீங்க. எத்தனை காட்சிகளை பார்த்திருக்கோம். சம்பந்தப்பட்ட ரெண்டு பேர் பிடிக்குதோ பிடிக்கலையோ போட்டோக்கு போஸ்ட் கொடுத்துட்டு தான் வெளியே போவாங்க. நாலு இடம் கேட்டிருப்பாங்க, ஓரிடம்னு இருக்கும். ஓரிடம் இருக்கிறத பார்க்க பார்க்க துடிக்கும் அந்த சின்ன கட்சி தலைவருக்கு. ஆனாலும் போட்டோக்கு போஸ்ட் கொடுத்துட்டு காமிச்சிட்டு தான் வெளியே போவாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கமிட் ஆகணும், கூட்டணி உறுதியான பிறகு இந்த ராஜ்யசபா தரலான்ற ஒரு எண்ணம் இருந்திருக்கலாம்ல.
இருக்கலாம், அது அவங்கள வர வச்சுதானே பேசிருக்கணும். நீங்க ஒரு ஆளா பேசக்கூடாது சார். கூட்டணிங்கிறது என்ன சார்? ரெண்டு கட்சிக்கு இடையிலான கூட்டணி. இன்னொரு கட்சியோட பிரதிநிதி எங்க சார்? கே பி முனுசாமி உட்காருக்கிறார், பக்கத்துல யார் இருக்கா? வேலுமணி. இந்த ரெண்டு பேர் தானா? ரெண்டு பேரும் அதிமுக. தேமுதிக பிரதிநிதி எங்க? அது இல்லாமல் ஒரு இடம் தர்றேன்னு ஏன் சொல்லணும்? அது இல்லாம கூட்டணி தொடருதுன்னு ஏன் சொல்லணும்? இது அண்ணா திமுகவை தங்களை தாங்களே பலவீனப்படுத்திக்கிற மாதிரின்னா அந்த ஆங்கிள் சொல்றேன் நான்.
அதிமுகவை நம்பி யாரும் வரவில்லை என்று தமிழக வெற்றி கழகத்தினுடைய தேர்தல் பிரிவு மேலாண்மை செயலாளர் ஆதவ் அர்ஜுனா ஒரு நக்கல் அடிக்கிறார். ஒருவேளை இது நடந்தது பின்னாடிதான், தேமுதிக கூட்டணி உறுதி செய்யப்பட்டது பின்னாடி தான். ஆனா முன்னாடி அவர் ஒரு நக்கல் பண்றார். ஒருவேளை எடப்பாடியை யாரும் நம்பவில்லை அப்படின்ற யதார்த்தத்தை அவர் வெளிப்படுத்திட்டாரா?
இல்ல, நீங்க சொன்ன கேள்வியிலே ஒரு சின்ன திருத்தம். இப்ப ஒன்னும் தேமுதிக அண்ணா கூட்டணி உறுதி ஆகல, பிரேமலதா என்ன ஏத்துக்கவே இல்லை. அந்த நிஜத்தை முதல்ல நீங்க புரிஞ்சுக்கோங்க. இதையெல்லாம் ஆதவுக்கு தெரிஞ்சு. ஆனா ஆதவனுடைய பேச்சை நம்ம அவ்வளவு சீரியஸா எடுத்துக்க வேண்டியதில்லை. ஒரு சிறுபிள்ளைத்தனமானது. தனிப்பட்ட கருத்துன்னு எல்லாருக்கும் ஆயிரம் இருக்கும். தன்னை சுற்றி என்ன இருக்கு, கேமரா இருக்கா, யார் இருக்கா பக்கத்துல, இதெல்லாம் பார்த்து பேச வேண்டியது அவரை போன்ற ஒரு உயர் பொறுப்பில் இருக்கிற அவருடைய தகுதி என்ன வேணாலும் இருந்துட்டு போட்டும். அவர் வகிக்கிற பதவி அந்த கட்சியில ஒரு முக்கியமான பதவி. விஜய்க்கு அடுத்து அடுத்து அடுத்துன்னு ஒரு மூணு நான்கு ரேங்குக்குள்ள இருக்கிற ஒரு ஆளு, அந்த பதவி அமர்ந்திருக்கிற ஒரு நபர், தன்னை சுத்தி யார் இருக்காங்க கூட தெரியாம இப்படி பேசிட்டு போனது தப்பு. இது எல்லா கட்சி தலைவர்களுக்கும் இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் ஒரு நல்ல பாடம் ஆதவ் அர்ஜுனா அனுபவிச்சது. ஏன் பாடம் சொல்றேன்னா அதனால அவர் வருத்தம் தெரிவிச்சு கருத்து. எல்லாருக்கும் தனிப்பட்ட கருத்து இருக்கு, எல்லாரும் கண்ணு முன்னாடி பாக்குறதெல்லாம் நம்பணும்னு அவசியம் இல்லை.
இல்ல அந்த இடத்திலே
அதுல யதார்த்தம் என்ன? எடப்பாடி நம்பி யாரும் வரலைங்கிறது நிஜம்தான்.
இல்ல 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 அதனாலதான் அந்த கேள்வி கேட்டேன். அந்த இடத்திலே அந்த பாண்டிச்சேரி ஆனந்த் இருக்கார், கட்சியினுடைய அடுத்த கட்ட தலைவர். அவர் இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் விடாதீங்கன்னு அவரும் தடுக்கல, ரசிக்கிறாரு.
சரி இருங்க, இல்ல நான் கேக்குறேன், சரி ஒரு நிமிஷம் இருங்க.
அப்போ இவங்க ரெண்டு பேருடைய செயல்பாடு
அங்கே ஏதோ வாக் டாக்கா நடந்துகிட்டு இருக்கு. அவர் ஏதோ ஆதவ் சொல்லிட்டா சார், அடுத்து உங்க கமெண்ட சொல்லுங்க சார். இவனே தெரியாம கேமரால எடுக்கிறான். யாரோ ஒரு எக்ஸ் எடுத்திருக்கிறான், தெரிஞ்சோ தெரியாமலோ தான் மறைஞ்சு எடுத்துட்டு இருக்கான். உடனே ஆனந்த் இப்படி பண்ணிருக்கணும், இந்த விவாதம் இப்படி போயிருக்கலாம் எடுத்து, இவர் பண்ண வேலையே சிறுபிள்ளைத்தனமானு சொல்லிட்டோம். அந்த இடத்துல அந்த விவாதம் தொடர்றதே தப்பு. நம்ம அதை என்கரேஜ் பண்ற மாதிரி இருக்கக்கூடாது. இந்த மாதிரியான நடவடிக்கைகள் தவிர்க்கப்படணும் முதல்ல.
அதிமுகவுடைய பொதுச்செயலர் எடப்பாடியுடைய பலம் என்ன என்பதை நாடு பார்த்து கொண்டிருக்கிறது. விமர்சித்த அண்ணாமலை என்ன கதியானாரு, அவரு அவரை பார்க்க மறுத்த அண்ணாமலை அவர் வீட்டுக்கு போய் அமித்ஷாவோட டிஃபன் சாப்பிட்ட அந்த கோர காட்சி அண்ணாமலைக்கு இன்னும் நெஞ்சில் வடுவா இருக்கும். ஆனா இதை உணர்ந்த ஆதவ் கொஞ்சம் கூட ஒரு வெளிப்படைத்தன்மையோட பேசுவேன் அப்படின்னு சொல்ற நபர் எப்படி இல்லைங்க, இல்ல மன்னிப்பு கேட்டார், மன்னிப்பு கேட்டார்.
சொல்லிட்டேன் முதல் அது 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 சிறு இல்ல, அது சிறுபிள்ளைத்தனமானது. வெளி வெளிப்படைத்தனம் மட்டும் இல்ல,
குறைந்தபட்ச ஒரு அரசியல் அறிவு இருக்கிற ஒரு ஒரு ரெண்டு மூணு கட்சியில் இருந்த நபர் ஆதவ் அர்ஜுனா தலைவர்கள்ட்ட எப்படி பழகணும், எப்படி ஒரு அடுத்து இந்த நபர் நம்ம கூட வந்துக்கிற நபர் வந்து நமக்கு எதிரியா நண்பரான்னு தெரிந்தும் இல்ல தெரியாமலும் பேசக்கூடாது என்பதுதான் முதல் அரசியல் பாடம். அது உணரணும். எப்படி இப்படிப்பட்ட ஒரு நபர் இவரால் விஜய்க்கு பாதிப்பு வருமா வராதா?
இல்ல இது சிறுபிள்ளைத்தனமானதுன்னு சொன்னேன். அதை தாண்டி ஒரு ஆணவத்தின் தொடக்கமாகவும் நான் பாக்குறேன். இந்த மாதிரி பேச்செல்லாம் ஆணவத்தின் தொடக்கம், நாகரிகமா தொடக்கம்னு சொல்றேன். அது உச்சம்லாம் சில பேர் விமர்சிக்கட்டும். ஒரு வரியில சொன்னா இது தவிர்க்கப்பட வேண்டியது, ஒரு பாடம் கற்றுக்கொள்ளக்கூடியது எல்லா கட்சியினரும். மற்றபடி எடப்பாடியை நம்பி யாரும் இல்லை வைக்கலன்னா சரி, அதே தவெக ஒரு ரிமோட் சான்ஸ்ல வச்சிருக்காங்க. இன்னைக்கும் அதிமுக சேர்றதுக்கான வாய்ப்பு இன்னைக்கும் உயிரோடு இருக்கு. அந்த கருத்தை யாருமே புறந்தள்ள முடியாது. வாய்ப்பு குறைவுன்னு சொல்லலாமே தவிர வாய்ப்பே கிடையாதுன்னு நம்ம சொல்ல முடியாது. அப்போ நமக்கு தெரிகிற அந்த குறைஞ்சபட்ச ஒரு விஷயம், அரசியல் அறிவுள்ள ஒரு சின்ன விஷயம் ஆதவுக்கு தெரியாமல் போனது எப்படி? இன்னைக்கு நீங்க நம்ம திமுக விமர்சிக்கிற அளவுக்கு நம்ம தலைவர் அதிமுக விமர்சிக்க மாட்டாரு ஏன் அப்படின்னு அந்த புரிதல் கூட இல்லைன்னா ஆதவுக்கு அந்த இடத்தில் அவர் அமர்ந்திருப்பது தவறு. அது நீங்க சொன்ன மாதிரி விஜய்க்கு எந்த வகையிலும் பிரயோஜனப்படாது. ஏன்னா அரசியல்ங்கிறது சுத்தி த்ரீ சிக்ஸ்டி டிகிரி பார்க்கலைன்னா கூட குறைஞ்சபட்சம் ஒன் எயிட்டி டிகிரியாவது பார்க்கணும். நான் முன்னாடி என்ன நடக்குது, என்ன நடந்துகிட்டு இருக்கு, நாளைக்கு எதிர்காலத்துல என்ன நடக்க வாய்ப்பு இருக்கு. அப்ப இன்னைக்கு வேணா எடப்பாடியோட விஜய் வராம இருக்கலாம், அந்த ஜனவரி பிப்ரவரி வரைக்கும் வரவே மாட்டார்னு ஆதவாலையும் சொல்ல முடியாது, உங்களாலையும் நம்மளாலையும் விஜயால கூட சொல்ல முடியாது. அந்த நேரத்து சூழல் தான் தீர்மானிக்கும். அப்ப எந்த சூழல்லையும் திமுக போக முடியாது. ஆனால் அண்ணா திமுக அணியில் சேர வாய்ப்பு இருக்குங்கிற அந்த யதார்த்தத்தை ஆதவ் புரிஞ்சுக்க தவறிட்டார் தான் நான் பார்க்கிறோம்.
இப்படிப்பட்ட ஒரு கடும் விமர்சனத்தை வைத்துவிட்டு பொது வெளியில திரும்ப அவரே ஒரு மன்னிப்பு கேட்கிறேன்னு சொல்றார் ஒண்ணு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி ரொம்ப பெருந்தன்மையா கடந்து போறது சரியா? ஏன்னா
இல்ல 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 மிகச்சரியான செயல்னு சொல்லுவேன். ஏன்னா அதை தாண்டி அவர் ரியாக்ட் பண்ணாருன்னா எடப்பாடி ஆதவ் ஒண்ணு மாதிரி ஆயிடும். இவரெல்லாம் ஒரு ஆளாங்கிற அந்த ஒரு என்ன சொல்றது நியாயமான அலட்சியம் அதுல ஒளிஞ்சிருக்கு. அவர் கடந்து போனதுல தூக்கி தூர எறிஞ்சிட்டு போயிட்டே இருந்தார். ஒரு வகையில ஆதவுக்கு சரியான சவுக்கடி தான். புறக்கணிக்கப்படுவது ஒரு சவுக்கடி தான் சார். பதிலுக்கு பதில் கொடுக்கறதா பதிலடின்னு நினைக்காதீங்க. இது அதை விட வலுவான பதிலடின்னு தான் நான் பாக்குறேன். தக்ஷ கடந்து போயிடணும், அவ்வளவுதான். அதை மீறி விமர்சிச்சாருன்னா எடப்பாடி மேலும் தன்னைத்தானே ஒரு என்ன சொல்றது தாழ்த்திக்கிற மாதிரியோ தன்னைத்தானே விமர்சிச்சுக்கிற மாதிரி ஆயிடும். கடந்து போறது நல்லதுதான்.
ஒரு பத்திரிகையாளர் எனக்கு ஒரு யூகம், இவர் திமுகவுடைய ஸ்லீப்பர் செல்லா விஜய் கிட்ட போய் அதிமுகவோட கூட்டணி விஜய் சேர்ந்து விடக்கூடாது என்பதற்காகவே இதை வந்து இவரே ஆளை வச்சு செட் பண்ணி இப்படி விட்டாரோன்னு தோணுது எனக்கு. நீங்க எப்படி நினைக்கிறீங்க?
அப் அப்படின்னா அந்த ஸ்லீப்பர் செல்லை மாத்தி ஒரு நல்ல செல்லா உள்ள திணிச்சு விடுங்கன்னு தான் நான் சொல்லுவேன். இவ்வளவு ஒரு முதிர்ச்சியற்ற ஒரு செல்லால உங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. நான் ஏதோ ஆதவ விமர்சிக்கணுங்கிறதுக்காக சொல்லலை. ஆதவ பாடங்க எல்லாருக்குமே எல்லாமே ஒரே நாளையில வந்துடாது. இது போன்ற விஷயங்கள்ல இருந்து தவறுகள் இருந்து பாடம் கத்துக்கிட்டாருன்னா அது நல்ல செல்லா இருக்கும். மற்றபடி திமுகவே அனுப்பிச்சாங்கிறது ஒரு விவாதத்துக்குரியான இருக்கலாம், நான் சீரியஸா எடுத்துக்க விரும்பல. அப்படியெல்லாம் இந்த காலத்துல எதுவும் செய்ய முடியாது சார். தனிப்பட்ட அந்த தலைவன் எடுக்கிற முடிவு தான். ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்லட்டும். ராஜ்யசபா சீட்டுக்கு கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் ஸ்டாலின்ட்ட போய் கடிதம் கொடுத்தாங்க. அதனால எந்த ரெண்டு பேருக்கு எந்த மூணு பேருக்கு கொடுக்கணும்னு அவர் தான் முடிவு பண்றாரு, சரிதானா? ஸோ ஒரு தலைவன் எடுக்கிற முடிவு தான். அதை தன் கட்சியினர் ஏற்க செய்கிறதா ஆளுமை பண்புன்னு நம்ம சொல்றோம். அதுபோல ஆயிரம் பேர் செல்லூர் ராஜு சொன்னார், இது சொன்னார், உதயகுமார் சொன்னார்னால எடப்பாடி எடுக்கிற முடிவு தான் தலைவன்கிற அந்த இதுக்கு அடையாளம். அதுபோல ஆதவோ ஆனந்தோ இன்னும் சில பேரு அதிகார மோதல்ல இவர் இவர் காலை பிடிச்சிருக்கிறார், இவர் கையை பிடிச்சிருக்கிறான்னு ஆயிரம் நடக்கட்டும். விஜய் தன் சிந்தனையில தெளிவா இருந்தார்னா, தான் எடுக்கிற முடிவுகள்ல உறுதியா இருந்தார்னா இதை பத்திலாம் ரொம்ப கவலைப்பட வேண்டியதில்லை. ஆனாலும் இதை வளர விடுறது வளருகிற கட்சிக்கு நல்லது இல்லைங்கிறதை அவர் புரிஞ்சுக்கணும்.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு கருத்துக்களை தெரிவித்து உங்களுக்கு நன்றி.
நன்றி.